வணக்கம். ஒரு உண்மை கதைய அதோட எல்லா ஆதாரங்களோடையும் ஆழமா அலசுற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு குடும்பத்தோட கதை. ஒரு விசித்திரமான நோயால பாதிக்கப்பட்ட ஒருத்தருக்காக விடாம போராடின ஒரு குடும்பத்தோட கதை. இது வெறும் கதை மட்டும் இல்ல, நம்பிக்கையோட ஒரு பாடம்.
யோசிச்சு பாருங்க, பல மாசமா மருத்துவமனை வாசல்ல காத்து கிடந்த ஒரு குடும்பத்துக்கிட்ட இந்த வார்த்தைகளை சொன்னா எப்படி இருக்கும்? அவங்க மேல ஒரு இடியே விழுந்த மாதிரி இருந்திருக்கும். ஆனா அவங்களோட உண்மையான போராட்டம் இங்க இருந்து தான் ஆரம்பிச்சது. சரி வாங்க, இந்த நீண்ட பயணத்தை நாமளும் சேர்ந்து பயணிச்சு பார்க்கலாம்.
நம்ம கதையோட நாயகன் சேகர். தஞ்சாவூர்ல ஒரு காய்கறி கடை வச்சிருக்கிற 67 வயசான ஒரு சாதாரண மனுஷன். தன்னோட உழைப்புல வாழ்ந்துட்டு இருந்த இவரோட வாழ்க்கையில ஒரு சின்ன உடல்நல பிரச்சனை ஒரு பெரிய புயலாவே மாறிடுச்சு.
முதல்ல பார்த்தா இது வயசான காலத்துல வர்ற ஒரு சாதாரண பிரச்சனை மாதிரி தான் தெரிஞ்சது. ஆனா சீக்கிரமே நிலைமை மோசமாச்சு. அவரோட மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ் படி அந்த சின்ன தடுமாற்றம் அடுத்தடுத்து பலமுறை கீழே விழுந்து உடம்புல காயம் ஏற்படுற அளவுக்கு ரொம்பவே தீவிரமாயிடுச்சு.
அந்த பிரச்சனை வெறும் பலவீனத்தோட மட்டும் நிக்கல. கால்ல ஒரு விதமான கூச்ச உணர்வு, காலை தூக்கி வைக்க முடியாத அளவுக்கு பாரம், அப்புறம் நாளுக்கு நாள் மோசமாகிட்டே போன பலவீனம்னு ரொம்பவே கஷ்டப்பட்டார். கடைசில தரையில உட்கார்ந்தா கூட ஒருத்தர் கைப்பிடிச்சு தூக்கி விடாம அவரால எழுந்திருக்கவே முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டார்.
இங்கிருந்து தான் அந்த குடும்பத்தோட உண்மையான சோதனை காலம் தொடங்குச்சு. நோய்க்கு என்னதான பேர் கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்க நடத்தின ஒரு நீண்ட சோர்வடைய வைக்கிற பயணம் இது. ஒவ்வொரு மருத்துவமனை கதவும் அவங்களுக்கு புது புது கேள்விகளை தான் கொடுத்துச்சு, பதில்களே இல்ல.
முதல்ல சேகரோட மகளும் மருமகனும் அவரை தஞ்சாவூர்ல இருக்கிற கண்ணன் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாங்க. அங்க எலும்பு சம்பந்தமா டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு எலும்புல எந்த பிரச்சனையும் இல்லன்னு சொல்லிட்டாங்க. சரி, அடுத்து டாக்டர் அஜித் கிட்ட போக சொன்னாங்க. அவரும் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு வினோதகன ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற டாக்டர் லெனின் சங்கர் கிட்ட போக சொன்னார். அங்க ஒரு மாசம் சிகிச்சை எடுத்தும் கால் பலவீனம் இன்னும் அதிகமாகுதே தவிர எந்த ஒரு முன்னேற்றமும் இல்ல. அடுத்து டாக்டர் மத்தியாஸ் கிட்ட போனாங்க. அவரும் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு இது என்னன்னு எங்களால கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லி புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்கிற RSS மருத்துவமனை டாக்டர் ராஜேந்திரனை பார்க்க சொன்னார். டாக்டர் ராஜேந்திரன் ரொம்ப தெளிவா சொல்லிட்டார், பாருங்க, இங்க இதுக்கு சிகிச்சை இல்ல, தேவையில்லாம செலவு பண்ணாதீங்க, வேலூர் CMC, Bangalore இல்லனா திருச்சி நியூரோ ஹாஸ்பிட்டலுக்கு போங்கன்னு ஒரு வழிகாட்டினார். அவங்க திருச்சி நியூரோ ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. ஆனா அங்கதான் அந்த இடியே விழுந்துச்சு. எல்லா டெஸ்டையும் எடுத்து பார்த்துட்டு அங்கிருந்த டாக்டர் இதுக்கு சிகிச்சையே இல்ல, இது குணமாகாது, அடுத்த கால் பாதிக்காம பாத்துக்கோங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். என்ன பண்றதுனே தெரியாம மனசு உடைஞ்சு போய் தஞ்சாவூருக்கு திரும்புனாங்க. கடைசியா ரோஹிணி ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் PS கணேஷ சந்திச்சாங்க. அவர்தான் இங்க அதை குணப்படுத்த முடியாது, உடனே வேலூர் CMCக்கு போங்கன்னு சொல்லி ஒரு பரிந்துரை கடிதத்தையும் எழுதி கொடுத்தார்.
நினைச்சு பாருங்க, ஒரு நோய்க்கு சிகிச்சையே இல்லைன்னு ஒரு டாக்டர் சொல்லும்போது அந்த குடும்பத்தோட மனநிலை எப்படி இருந்திருக்கும்? அவங்களோட நம்பிக்கை மொத்தமா கரைஞ்சு போன அந்த நேரத்துல கூட அவங்க முயற்சிய கைவிட தயாரா இல்ல.
அந்த விடாமுயற்சி தான் அவங்க கதையோட திருப்பு முனையா அமைய போகுது.
டாக்டர் PS Ganesh எழுதி கொடுத்த அந்த ஒரு கடிதம் அவங்க பயணத்தோட திசையையே மாத்துச்சு. சிதறி கிடந்த அவங்களோட எல்லா நம்பிக்கையும் முயற்சியும் ஒரே ஒரு இடத்த நோக்கி குவிக்கப்பட்டது. வேலூர் கிறிஸ்துவ மருத்துவக் கல்லூரி, அதாவது சிஎம்சி.
ஆனா சிஎம்சில அப்பாயின்மெண்ட் வாங்குறது அவ்ளோ சுலபமான காரியம் இல்ல. சேகரோட மகள் ரஞ்சினி ஆன்லைன்ல எவ்வளவோ முயற்சி செஞ்சும் அப்பாயின்மெண்ட் கிடைக்கல. ஆனா அவங்க சோர்ந்து போகல. நேரடியாமே களத்துல இறங்க முடிவெடுத்தாங்க.
ரஞ்சினி அவங்க அப்பா சேகரை அழைச்சிக்கிட்டு மருமகன் ராஜாவோட தம்பி விக்கியோட உதவியோட நேரடியா வேலூருக்கே போனாங்க. அங்க ஒரு பெரிய போராட்டத்துக்கு பிறகு ஒரு அப்பாயின்மெண்ட் தேதிய வாங்கிட்டு திரும்பவும் தஞ்சாவூர் வந்தாங்க. அப்பாயின்மெண்ட் அன்னைக்கு சேகர், மகள் ரஞ்சனி, விக்கி 3 பேரும் கார்ல கிளம்பி வேலூர் போய் வெற்றிகரமா சேகரை அட்மிட் பண்ணாங்க. சிகிச்சை தொடங்குச்சு. ஆனா ரஞ்சினிக்கு லீவு முறிஞ்சதால அவங்க தஞ்சாவூர் திரும்ப வேண்டிய நிலைமை. அந்த நேரத்துல உடனே சேகரோட மருமகன் ராஜாவும் மனைவி ராஜேஸ்வரியும் வேலூருக்கு போனாங்க. ரஞ்சினியையும் விக்கியையும் தஞ்சாவூருக்கு அனுப்பி வச்சுட்டு அவங்க சேகரை பாத்துக்கிட்டாங்க. பாருங்க, அந்த குடும்பத்துல ஒவ்வொருத்தரும் தங்களோட பங்கை எவ்வளவு சரியா செஞ்சாங்கன்னு.
இப்பதான் உண்மையான துப்பறியும் வேலை ஆரம்பிக்குது. சிஎம்சி வேலூர்ல பல மாதங்களா நீடிச்ச அந்த மருத்துவ மர்மத்துக்கான விடைய தேடும் பணி ரொம்ப தீவிரமா தொடங்குச்சு. அனுபவம் வாய்ந்த மருத்துவர்கள் அந்த புதிரோட ஒவ்வொரு துண்டையும் பொறுமையா இணைக்க ஆரம்பிச்சாங்க. வாங்க, அந்த மருத்துவ ஆதாரங்கள் என்ன சொல்லுதுங்க பாப்போம்.
பலகட்ட பரிசோதனைகளுக்கு பிறகு சிஎம்சி மருத்துவர்கள் பிரச்சனையோட ஆணிவேர கண்டுபிடிச்சாங்க. இது எலும்புலையோ தசையிலையோ இல்ல. பிரச்சனை இடுப்பு பகுதியிலிருந்து கால்களுக்கு வர்ற நரம்புகளோட பின்னல்ல, அதாவது நர்வ் ரூட்ஸ் அண்ட் பிளெக்சஸ்ல இருக்குன்னு துல்லியமா சொன்னாங்க. பல மாசமா பேரே தெரியாம இருந்த அந்த நோய்க்கு ஒரு அதிகாரப்பூர்வ பேர் கிடைச்சு.
இதுதான் கதையோட முக்கியமான திருப்புமுனை. சேகருக்கு இருந்ததோ சிகிச்சையே இல்லாத நோய் இல்ல, அது சர்க்கரை நோயோட ஒரு அரிதான பக்கவிளைவு. அதாவது சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டில் இல்லாதபோது அது இடுப்பிலிருந்து கால்களுக்கு போற நரம்புகளை பாதிச்சு இந்த மாதிரி ஒரு தீவிரமான பலவீனத்தை ஏற்படுத்தும். இதுக்கு டயபெட்டிக் பிளெக்சோபதின்னு பெயர். ஒரு சரியான நோயறிதல் கிடைச்சதால சரியான சிகிச்சைக்கான கதவும் திறந்தது.
இப்போ இந்த ஸ்லைட்ல பாக்குறது தான் சிகிச்சையோட வெற்றிக்கான அசைக்க முடியாத ஆதாரம். இடது பக்கம் இருக்கிறது நவம்பர் மாசம் அட்மிட் ஆனப்போ எடுத்த ரிப்போர்ட். வலது பக்கம் இருக்கிறது ஜான்வரி மாசம் ஃபாலோ அப்க்கு போனப்போ எடுத்த ரிப்போர்ட். தசை வலிமைய 0லிருந்து 5 வரைக்கும் மதிப்பிடுவாங்க. ஆரம்பத்துல பாருங்க, இடுப்ப மடக்க, முட்டிய நீட்டன்னு பல இடங்கள்ல வலிமை 5க்கு 3, 4ன்னு தான் இருந்திருக்கு. ஆனா சிகிச்சைக்கு பிறகு பெரும்பாலான இடங்கள்ல 4.5, 5ன்னு வலிமை அபாரமா முன்னேறியிருக்கு. இது வெறும் எண்கள் இல்லைங்க, சேகர் திரும்ப நடக்க ஆரம்பிச்சதோட அறிவியல் சாட்சி இது.
சிஎம்சி மருத்துவர்கள் நரம்பு பாதிப்பை கட்டுப்படுத்த ஐவி ஸ்டீராய்டுகள், அதாவது ஊசி வழியா ஸ்டீராய்டு மருந்தும் உடலோட நோய் எதிர்ப்பு சக்தியை சரி செய்ய இம்யூனோகுளோபுலின் சிகிச்சையும் கொடுத்தாங்க. ஒரு வார சிகிச்சைக்கு பிறகு வீட்டுக்கு திரும்பின சேகருக்கு ஜனவரி 3ஆம் தேதி ஃபாலோ அப் அப்பாயின்மெண்ட் இருந்துச்சு. அப்போ அவரோட மருமகன் ராஜாவும் மனைவி ராஜேஸ்வரியும் அவரை அழைச்சிட்டு போயிட்டு ஜனவரி 5ஆம் தேதி திரும்ப வந்தாங்க.
இந்த ஒப்பீடு தெளிவா காட்டுது, ரெண்டு பேர் புடிச்சு நடந்தவர் இப்போ ஒரு குச்சி உதவியோட நடக்க ஆரம்பிச்சிட்டார். பாருங்க, ஒரு சரியான நோயறிதல் ஒரு மனுஷனோட வாழ்க்கையை எப்படி மாத்துதுங்கிறதுக்கு இது ஒரு மிகச்சிறந்த உதாரணம்.
சிஎம்சி மருத்துவமனை சரியான சிகிச்சை கொடுத்துச்சு, உண்மைதான். ஆனா சேகர் இந்த அளவுக்கு மீண்டு வர்றதுக்கு ஒரு பெரிய அடித்தளமா இருந்தது ஒரு அசைக்க முடியாத சக்தி. அதுதான் அவரோட குடும்பம். மருத்துவம் உடலை குணப்படுத்தினாலும் மனதை குணப்படுத்தினது அவங்க அன்புதாங்க.
சேகரோட நிலைமை ரொம்ப மோசமாகி அவரை அவங்க வீட்ல வச்சு பாத்துக்கிறது கஷ்டமானப்போ ஒரு அவிശ്വச விஷயத்தை அவங்க செஞ்சாங்க. சேகரோட மகள் ரஞ்சினியும் மருமகன் ராஜாவும் சேர்ந்து தங்களோட வீட்டுக்கு எதிரே ராஜாவோட அம்மா வனஜாவுக்கு சொந்தமான இடத்துல சேகருக்காகவும் அவரோட மனைவிக்காகவும் ஒரு சின்ன வீட்டையே கட்டி கொடுத்தாங்க. அங்க அவங்க ரெண்டு பேரையும் தங்க வச்சு கண்ணும் கருத்துமா பாத்துக்கிட்டாங்க.
இந்த மீட்பு பயணத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முக்கியமான பங்கு இருந்துச்சு. மகள் ரஞ்சினி தான் இது எல்லாத்துக்கும் ஊந்த சக்தியா நின்னாங்க. மனைவி ராஜேஸ்வரி அந்த இக்கட்டான சூழ்நிலையில ஒரு நிமிஷம் கூட விலகாம அவ்ளோ அக்கறையா கணவரை பாத்துக்கிட்டாங்க. மருமகன் ராஜா போக்குவரத்து, மருத்துவமனை அலைச்சல்னு எல்லாத்தையும் தோள்ல சுமந்தார். இது எல்லாத்தையும் விட முக்கியமா அவரோட பேத்திகள் தனுஸ்ரீ, சனாஸ்ரீ தினமும் வந்து தாத்தா கிட்ட பேசிட்டு போனது அவருக்கு மிகப்பெரிய மனதைரியத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்துச்சு. இதனாலதான் இந்த கதை வெறும் மருத்துவ கதை இல்ல, இது ஒரு குடும்பத்தோட கதை.
சேகரோட கதை நமக்கு ஒரு ஆழமான உண்மையை உணர்த்துது. அதிநவீன மருத்துவமும் துல்லியமான சிகிச்சையும் எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு ஒரு நோயாளிக்கு நம்பிக்கையையும் தைரியத்தையும் கொடுக்கிற குடும்பத்தோட அன்பும் ஆதரவும் முக்கியம். மருத்துவம் மருந்து கொடுக்கும், ஆனா அன்பு தான் குணமடைவதற்கான உண்மையான சக்தியை கொடுக்குது. இந்த ஆழமான சிந்தனையோட இந்த விளக்கத்தை நிறைவு செய்றோம்.